தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நடிகர் விஜய் கட்சி தொடங்குவது ஓர் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது குறித்து நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஹிந்தி தெரியாது போடா என்றும், ஆளும் கட்சி ஆனவுடன் ஹிந்தி தெரியும் வாடா என தெரிவிப்பதுதான் திமுகவின் கொள்கை. தற்போது கேலோ விளையாட்டுப் போட்டிக்கு கூட தமிழில் பெயர் வைக்க முடியாமல் தான் திமுக உள்ளது. மோடி இதுவரை எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் உள்ள விளையாட்டுத்துறை அமைச்சரை மட்டும் சந்தித்துள்ளார். இருவருக்கும் இடையே நல்ல உறவு இருப்பதை இது காட்டுகிறது என்று விமர்சித்துள்ளார். அதைத் தொடர்ந்து நடிகர் விஜயின் அரசியல் கட்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவது ஓர் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். சீமான் மட்டும்தான் தமிழகத்தில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என அவர் நினைத்திருப்பார் என்று ஜாலியாக குறிப்பிட்டுள்ளார்.